கம் டு மை சேனல் பஜனாமிர்தம் இந்த பஜனாமிர்தம் சேனலில் இன்று நமக்கெல்லாம் துணை நின்று காக்கும் அந்த தூய மணிவண்ணனை பற்றிய அர்த்தம் நிறைந்த பாடலை அனுபவிக்க உணர்த்தும் பாடலை பாடிவிட்டு அடுத்து பஜனை பாடலை பாடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் அப்பதான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும் வாங்க இப்போ பாடலாம். துணை நின்று காப்பாய் தூயமணி வண்ணா துணை நின்று காப்பாய் தூயமணி வண்ணா துயரினை தூடைக்கும் வாரகை கண்ணா துணை நின்று காப்பாய் தூயமணி வண்ணா துயரினை துடைக்கும் வாரகை கண்ணா துணை நின்று காப்பாய் தூயமணி வண்ணா கனை போலவில் நீர்க்கு துணையாக தோன்றி கனை போலவில்ீர்க்க துணையாக தோன்றி கெளரவர் குலமழித்த காண்டிபன் தோழா கௌரவர் குலமழித்த காண்டிபன் தோழா துணை நின்று காப்பாய் தூயமணி துயரினை துடைக்கும் துவாரகை கண்ணா துணை நின்று காப்பாய் தூயமணி வண்ணா உண்மையாய் என் உனக்கே தந்தேன் உண்மையாய் என் உனக்கே தந்தேன் வைனதில் உணர்வாய்பதித்தேன் உண்மையாயோ உனக்கே தந்தேன் ஒன்னு மனதில் உணர்வாய்ப்பதி எல்லமும் புனையன்றேன் ஏது தீர்க்க என் குரல் கேட்கவும் என் இடத்தீர்க்க துணை நின்று காப்பாய் தூயமணி வண்ணா துயரினை துடை கோம் துவாரகை கண்ணா துணை நின்று காப்பாய் தூயமணி அடுத்து ராதாரமணனை பற்றிய பஜனை பாடலை பாடலாம் பிரான்ஸ் ವನಮಾಲಿ ಮಾಲಿ ರಾಧ ರಮಣ ಗಿರಿಧಾರಿ ಗೋವಿಂದ ವನಮಾಲಿ ಮಾಲಿ ರಮಣ ಗಿರಿಧಾರಿ ಗೋವಿಂದ ವನಮಾಲಿ ಮಾಲಿ ರಮಣ ಗಿರಿಧಾರಿ ಗೋವಿಂದ ವನ ಮಾಲಿ ಗಿರಿಧಾರಿ ಗೋವಿಂದ ನೀಲಮೇಖ ಸುಂದರ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ನೀಲಮೇಹ ಸುಂದರ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನೀಲಮೇಹ ಸುಂದರ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನೀಲಮೇ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ವನಮಾಲಿ ರಾಧಾ ರಮಣ ಗಿರಿದಾರಿ ಗೋವಿ ವನಮಾಲಧಾ ರಮಣ ಗಿರಿದಾರಿ ಗೋವಿಂದ ಭಕ್ತ ಜನ ಮಂತಾರ ಬಾನುಕೋಟಿ ಸುಂದರ ಭಕ್ತ ಜನ ಮಾರ ಬಾನುಕೋಟಿ ಸುಂದರ ಭಕ್ತಜನ ಮಂತ್ರ ಬಾನುಕೋಟಿ ಸುಂದರ ಭಕ್ತಜನ ಮಂತ್ ಬ ಭಾನುಕೋಟಿ ಸುಂದರ ನಂದನಂದ ಗೋಪವೃಂದ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಗೋಪವೃಂದ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನಂದನಂದ ಗೋಪವೃಂದ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನಂತನಂತ ಗೋಪವಂತ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಹರಿನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಹರಿ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಹರಿ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿನಾಯಣ ಗೋವಿ ಗೋವಿಂದ ಹರಿಗೋವಿ ாராயணோவிந்தோவிந்தரி கோோவிந்த நாராயணோவிந்த நாராய நாராயணோவி ரிநாரணோவி ரிநாரணோவி வனமலி ராத ரமரிதாரி கோவிந்த வனமலி ராதா ரமனா கிரிதாரி கோவிந்த ನೀಲಮೇಘ ಸುಂದರ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ನೀಲಮೇಘ ಸುಂದರ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ವನಾಲಿ ರಾಧಾರಮನನಾ ಗಿರಿದಾರಿ ಗೋವಿಂದ ವನಾಲಿ ರಾಧಾರ ರಮನ ಗಿರಿದಾರಿ ಗೋವಿಂದ ಭಕ್ತ ಜನ ಮಂತಾನ வான கோடி சுந்தராஜ நமத்தார வானகோடி சுந்தரா நந்த நந்த கோபத்தாராயண நந்தனந்த நந்தனந்தோபவந்த நாராயணோவி நந்தந்தோபந்த நந்தனந்த நந்தனந்தோபவந்த நாராயணோவி நாராயணோவி நந்தனந்த நாராயணோவி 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 நாராயண கோவிந்தா நாராயண கோவிந்தா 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 நாராயண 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 Yeah. ಗಿರಿಧಾರಿ ಗೋವಿಂದ ವಣ ಮಾಡಿ ರಾಧಾರಮಣ ಗಿರಿಧಾರಿ ಗೋವಿಂದ ಓಕೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಅಡುತ್ತ ಬದನೆ ಪಾಡಲಿಲ್ಲ ಸಂದೀಪ್ ಓಂ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು